வாழ்க வளமுடன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்காவாக ரன் ஆகிட்டு இருக்க MALGO PAY கம்பெனியை பற்றி தான். ஓகேங்களா? இந்த MALGO PAYவில் நிறைய வருமான வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. ஓகேங்களா? மற்ற அப்ளிகேஷனில் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கும் இந்த MALGO PAYவில் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகேங்களா? இப்போது என்னுடைய மொபைல் நம்பருக்கே நான் ரீசார்ஜ் பண்ணுறேன். ஓகேங்களா? எந்த வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல் சிம்மு. ஓகேங்களா? டச் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணுறேன் இதில். ஓகேங்களா? என்னோடய மொபைல் நம்பர் டைப் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1 மந்த் பேக்கேஜ் தான் நான் போட்டிருக்கு. ஓகேங்களா? 249 ரூபா பிளான். 249 ரூபா ரீசார்ஜ் பண்ணால் ஒரு மாதம் வேலிடிட்டி. போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா நான் கூகுள் பேவில் பண்ணேன். கூகுள் பே வந்து பார்த்தீங்கன்னா ஜிபே பண்ணும்போது கூகுள் பேவில் ரீசார்ஜ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 250 ரூபா புள்ளி 90 பைசா, அதாவது 1 ரூபா 90 பைசா எக்ஸஸாக நமக்கு போச்சு. ஓகேங்களா? இது கூகுள் பேவில் பே பண்ணும்போது நமக்கு எக்ஸஸாக போச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா MALGO PAYவில் ரீசார்ஜ் பண்ணும்போது நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்றத பார்ப்போம். ஓகேங்களா? நமக்கு 1 ரூபா 90 பைசா வந்து லாஸ். ஓகேங்களா? இதே நீங்கள் ஏர்டெல் ஆப்பில் பண்ணும்போது அந்த பைசாவும் கிடையாது. ஓகேங்களா? எல்லாருக்கும் இது தெரியாது. MALGO PAYவில் பண்ணும்போது இப்போ 249 ரூபா ரீசார்ஜ் பண்ணுறேன். அதே சேம் பிளான் எல்லாம் அதே தான் வருது வேலிடிட்டி. இப்போது ப்ராசஸ் டு பே பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வேலட் பேலன்ஸ் வந்து 0ன்னு இருக்குது. ஓகேங்களா? என்னுடைய ரிவார்டு பேலன்ஸ் வந்து 306 ரூபா இருக்குது. அதை யூஸ் பண்ணிக்கிறேன். எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஷ்பேக் வந்து 12.45. ஓகேங்களா? இப்போது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் டச் பண்ணுறேன். Next recharge. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் இன் ப்ராசஸ் அப்படின்ற மாதிரி காமிக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து ரீசார்ஜ் ஆகிடும். ஒன்றுமே கிடையாது. இப்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா 249 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போது ரீசார்ஜ் வந்துருச்சு. ரீசார்ஜ் பெண்டிங்னு இருக்குது. கொஞ்ச நேரத்தில் வந்து அமௌண்ட் வந்து ரீசார்ஜ் ஆகிடும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஃபோனுக்கு நான் ரீசார்ஜ் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் 249 ரூபா எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபோனுக்கு நான் ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து கேஷ்பேக் வந்து 12 ரூபா 45 பைசா ஓகேங்களா கிடச்சிருக்கு. இதே மற்ற ஆப்பில் பண்ணும்போது நமக்கு 2 ரூபா லாஸ் தான் ஆகும். இந்த அப்ளிகேஷனில் பண்ணும்போது நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ப்ளஸ் டிடிஹெச் ரீசார்ஜ் வந்து கண்டிப்பாக பண்ணுவோம் இல்லையா? ஒவ்வொரு மாதமும் கேபிளுக்கு பண்ணுவோம். ப்ளஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபா 2000 ரூபாய்க்கு மேலே ரீசார்ஜ் பண்ணுவோம். நம்ம பண்ணும்போது நமக்கு தான் அந்த பெனிஃபிட் கிடைக்கிது. ஓகேங்களா? மற்ற கூகுள் பேயில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் போகும் இந்த பேமெண்ட். இந்த கம்பெனியில் பண்ணும்போது நமக்கே அந்த பேமெண்ட் வந்து பிரித்து கொடுக்குறாங்க. நல்லா யோசிச்சு பார்த்துக்கிறங்க. வெறும் 250 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணும்போது எனக்கு 12 ரூபா 45 பைசா கிடைக்குது. அதாவது 5%, 5% வந்து நமக்கு ரிட்டர்ன் கிடைக்குது. இப்போ நம்ம 1000 ரூபா ரீசார்ஜ் பண்ணோங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபா நமக்கு கிடைக்கும் கேஷ்பேக்காக. ஓகேங்களா? இதுவே நம்ம மற்ற அப்ளிகேஷனில் பண்ணும்போது இந்த பெனிஃபிட் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? அதனால் MALGO PAY use பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சாய்ஸு. அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ பெனிஃபிட் அப்படின்றத பாருங்கள். இந்த கம்பெனியில் வந்து நான் 825 ரூபா கட்டி 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணேன். ஓகேங்களா? இப்போது டோட்டல் ரிவார்ட்ஸ் வந்து 1435 ரூபா. அதுவும் இல்லாமல் ரிவார்ட் பேலன்ஸ் வந்து 69.45. இன்னை இன்கம் மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி கேஷ்பேக் வந்து இப்போ ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு 12.45. ஒன்றும் கிடையாது. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் டோட்டலாக எல்லாம் சேர்த்து ஒரு 10 பேருக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணாலே நமக்கு மந்த்லி ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும். அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபா கிட்ட இதில் சம்பாதிக்க முடியும். ஓகேங்களா? டீம் 3 ரிவார்டு. ஓகேங்களா? எனக்கு கிட்ட மூணாவது லெவலில் ஜாயின் பண்ணுறதுக்கு எனக்கு 20 ரூபா கிடச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டீம் 2 ரிவார்டு எனக்கு கீழே ரெண்டாவது லைனில் ஜாயின் பண்ணதுக்கு 50 ரூபா கிடச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு. ஓகேங்களா? டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு ரிவார்டு வந்து பார்த்தீங்கன்னா 4 6 4 இது போல் கிடச்சிருக்கு. 3ஆம் தேதி வந்து ஒரு டேரெக்டாக எனக்கு என்னுடைய ரெஃபரில் ஒரு நண்பர் ஜாயின் பண்ணார். அதுக்கு ஒரு 200 ரூபா கிடச்சிது. இப்போ டெய்லி ரிவார்டு வந்து இதில் கிடச்சிட்ருக்கு. ஓகேங்களா? இதில் வந்து நான் எவ்வளோ விட்ராவல் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 690 ரூபா எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி 427 ரூபா. ஓகேங்களா? அதில் ஜாயின் பண்ண பைசா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 825 ரூபா கொடுத்து ஜாயின் பண்ணேன். கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு மேலே விட்ராவல் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் இப்போ ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து பார்த்தா என்னோடய வேலெட்டில் 69 ரூபா கிட்ட இருக்குது. ஓகேங்களா? 69.45 பைசா இருக்குது. ஓகேங்களா? நான் என்னுடைய ஃபோனுக்கு நான் ரீசார்ஜ் பண்ணுறேன். என்னோடய டோட்டல் ரிவார்டு வந்து பார்த்தீங்கன்னா 1435 ரூபா. ஓகேங்களா? இன்னும் ஜாயின் பண்ணி ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எனக்கு இந்த அளவு வருமானம் இந்த கம்பெனி கொடுத்துட்ருக்கு. ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் இந்த கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணணுன்னு பார்த்தா 2 வாட்டி ஸ்க்ராட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நான் 20ஆம் தேதி ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இன்னும் ஒரு மாதம் கூட ஆக கிடையாது. ஓகேங்களா? 20/3 வந்தால் தான் ஒரு மாதம். ஓகேங்களா? இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலை. கிட்டத்தட்ட ஒரு 1500 ரூபா கிட்டே எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண உடனே 2 ஸ்க்ராட்ச் கார்டு கூப்பன் வரும்.
அதுவும் இல்லாமல் இந்த மால்கோ பேவில் ஏகப்பட்ட வருமான வாய்ப்பு கொட்டி கிடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு இது இல்லாமல் கோவா ட்ரிப்பு இன்றைக்கி வின்னர். ஓகேங்களா? டெய்லி இது போல் நிறைய பேர் வந்து இன்றைக்கி கோவா ட்ரிப் வின் பண்ணவங்க. அதுவும் இல்லாமல் இந்த கம்பெனியில் நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? வாட்சு ப்ளஸ்ஸு அயன் பாக்ஸு, அதுபோல் நிறைய கிஃப்ட் வந்து ஹாட் பாக்ஸு, அதுபோல் வந்து நிறைய கிஃப்ட் வந்து இங்கே கொடுத்துட்ருக்காங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம், நமக்கு நம்ம சிம்முக்கு நம்ம ரிலேட்டிவ் சிம்முக்கு ரீசார்ஜ் பண்ண போகிறோம், நம்ம டிடிஹெச்சுக்கு ரீசார்ஜ் பண்ண போகிறோம். அது மூலயமா நமக்கு 5% 7% கேஷ்பேக் கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு மூலயமா நமக்கு பெனிஃபிட் இருக்குது. ரெஃபரல் மூலயமா 11 லெவல் இன்கம் வந்து இந்த மால்கோ பேவில் கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? இதையும் தாண்டி என்ன பெனிஃபிட் நமக்கு தேவை? ஓகேங்களா? நமக்கு தேவையான எல்லாமே இங்கே கிடைக்குது. ரீசார்ஜ் பண்ணுறது மூலயமா ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை ஏன் பயன்படுத்தக்கூடாது? ஓகேங்களா? நல்ல முறையில் பயன்படுத்தினா நல்ல ஒரு வருமானம் பார்க்க முடியும். ஓகேங்களா? என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தா லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. லேட்டாக லேட்டாக உங்களுக்கு தான் லாஸ். ஓகேங்களா? அதனால் அதுவும் இல்லாமல் என்னோடய லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா என்னுடைய போனஸாக வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா ஒவ்வொரு நபருக்கும் கொடுத்துட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் பெரிய ப்ளஸ் இந்த கம்பெனியில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 5 பேரை ரெஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் கார் அச்சீவர்ஸ் லிஸ்ட்டில் வந்து ஆட் ஆகிடுவீங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு மாதமும் குழுக்கள் நடக்கும், ஒவ்வொரு நபருக்கு வந்து கார் கிடைக்கும். நீங்கள் நினைக்கலாம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்குன்னு கிடைக்கணும்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து இதில் வந்து ரெஃபர் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது. நீங்கள் ரெஃபர் பண்ணால் இந்த பெனிஃபிட் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ரெஃபர் பண்ணாமலே இந்த கோவா ட்ரிப்லேருந்து எல்லா கிஃப்ட்டும் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸ்க்ராட்ச் கார்டு மூலயமா நல்ல ஒரு வருமான வாய்ப்பு. ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.